வணக்கம். எனக்கு சில வருஷங்களாக ஸ்கின் ப்ராப்ளம் இருந்தது. இங்கிலீஷ் மெடிசன் எடுத்து ஒரு 3 மாசத்துல சரியாகும். ஆனால் திருப்பியும் ஒரு கொஞ்ச நாளில் திரும்பவும் அந்த ப்ராப்ளம், ஸ்கின் ப்ராப்ளம் உடம்பு ஃபுல்லாக அதிகமாக இருந்து ஆக ஆரம்பிக்கும். அதை டேப்லெட் தொடர்ந்து எடுக்கிறதுனால எனக்கு கணுக்காலில் வீக்கம் வந்துட்டு நடக்கவும் முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டேன். படியும் ஏற முடியல. சுகரு, பிபி இந்த மாதிரி தொந்தரவு வேற ஒரு 1 இயராக ஆரம்பிச்சது. முதுகு வலியும் ரொம்ப பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தது. இந்த சமயத்துல தான் டாக்டர் பிரகாஷ் அவர்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தேன். அவர் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்ததோட உணவு முறையிலையும் வாழ்க்கை முறையிலையும் கடைபிடிக்க வேண்டிய மாற்றங்கள் எல்லாம் சொன்னார். அதை செய்யும் போதே உடல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. சுகர், பிபி அளவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சது. பேக் பெயினும் குறைஞ்சது. நைட்டில் நிம்மதியான தூக்கம், டிஸ்டர்பன்ஸ் இல்லாத தூக்கம் கிடைச்சது. ரொம்ப நாளாக இருந்த ஸ்கின் ப்ராப்ளமும் சரியாயிடுச்சு. இயற்கையை நம்ம புரிஞ்சு அதோட ஒத்து வாழும்போது அது நமக்கு எல்லா விதத்துலையும் உதவத்துக்கு தயாராக இருக்குது. இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் பிரகாஷ் அவர்கள் நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் பொழுதே அவருடைய கருத்துக்களை சொல்லுவார். ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்கும் மட்டும் இல்லாமல் வாழ்க்கை முழுவதும் நம்ம உடலை மதித்து அதுக்கு பொருந்துற வகையில் நம்முடைய உணவு மற்றும் வாழ்க்கை முறையை அமைச்சு கொண்டா உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் இனிமையாக இருக்கும். எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த டாக்டர் பிரகாஷ் அவர்களுக்கு நன்றி. அவரை அறிமுகப்படுத்திய பிரபஞ்சத்துக்கும்.